வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் ஆரம்ப நிலை தொடக்க பள்ளிகள் எத்தனை இருக்கிறது? சாராய கடைகள் எத்தனை இருக்கிறது? அரசே நடத்தும் சாராய கடைகள் எத்தனை இருக்கிறது? இரண்டு எண்ணிக்கையும் நான் பார்த்தேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தொடக்க நிலை, அதாவது தொடக்க பள்ளிகள், பிரை பிரைமரி ஸ்கூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து முப்பது முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது. அரசு நடத்தும் பள்ளிகள், அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள், இது மாதிரி எண்ணிக்கை வந்து முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தையாயிரம் ஸ்கூல்ஸ் இருக்கிறதா ஒரு கணக்கு. இந்த எண்ணிக்கை கூடியிருக்கலாம், ஆனால் இது ஒரு தோராயமான எண்ணிக்கை. சரி, அரசு பள்ளிகளையும் நடத்துகிறது, அரசு சாராய கடையும் நடத்துகிறது. ஆனால் அரசு நடத்தும் சாராய கடைகள் நாலாயிரத்தி எண்ணூறு. இப்போ சொல்லுங்கள், முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் மேக்ஸிமம் வச்சுக்குவோம், முப்பத்தையாயிரம் பெருசா நாலாயிரத்தி எண்ணூறு பெருசா? நிச்சயம் முப்பத்தையாயிரம் தான் பெருசு. ஆனால் முப்பத்தையாயிரம் எண்ணிக்கையில் உள்ள பள்ளிகள் இந்த நாலாயிரத்தி எண்ணூறு சாராய கடைகளில் அடிபட்டு போகிறது. சாராயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இந்த தொடக்க நிலை பள்ளிகளில் அப்போ ஏதோ ஆரம்ப கல்வி சாலைகளில் எங்கோ ஒரு குறைபாடு நிலவுவதால் தான் இந்த நாலாயிரத்தி எண்ணூறு சாராய கடையும் இதை ஆக்கிரமிச்சிருது. நான் சொல்ல ஒரு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த மாணவர்கள் மாணவிகள், ஆணோ பெண்ணோ, இவர்களுக்கு சரியான கல்வியும் கிடைப்பதில்லை. முதல்ல கல்வி கிடைப்பதிலேயே சிரமம் இருக்கிறது. அதன் பின்பு அது முறைய தரமான கல்வியா என்பதில் மனதை சீர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்படுத்தும் கல்வியா என்பதில் ஒரு கேள்வி இருக்கிறது. இத்தனையும் கடந்து பள்ளி வாழ்க்கை முடிந்தவுடன் அந்த மாணவர்கள் சாராய கடை பக்கம் திரும்புகிறாங்க. அப்போது the most powerful instrument எதுன்னு பார்த்தா ஆல்கஹாலா எஜுகேஷனா அப்படின்னு பார்த்தா ஆல்கஹால் தான் அந்த இடத்த இது பண்ணிக்குது. அப்போ எஜுகேஷனால் இந்த ஆல்கஹாலை வீழ்த்த முடியலையா? இல்லை இந்த எஜுகேஷனை இன்னும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணாமல் விட்டுருக்கோமா? மதுவை முழு முழுவதும் ஒழித்து விட முடியும் அப்படிங்கிறதுக்குள்ள நான் போகலை. அது ஏதோ ஒரு இடத்தில் ஆக்கிரமித்து இருக்கிறது. ஆனால் இந்த முறையான கல்வி, இந்த தரமான கல்வி, மன மனிதனுடைய மனதை சீர்படுத்தக்கூடிய கல்வி இங்கு மிஸ் ஆகுதா? இங்கு தவறு, எங்கேயோ ஒரு தவறு நடக்குது பார்த்தீங்களா? அதனால தான் முப்பத்தையாயிரம் பள்ளிகள் இருந்தும் நாலாயிரத்தி ஐநூறு சாராய கடைகள் அவைகளை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அதனால தான் சிறுவர்கள் கையில் ஆயுதங்கள் ஏந்தப்படுகிறது, போதை கலாச்சாரம் வருகிறது. இதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அரசே ரெண்டும் நடத்துகிறாங்க, பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, சாராய கடை நடத்துகிறாங்க. வினோதமான ஒரு உலகத்தில் நாம் வாழ்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணி.